அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபக்குவப்படுத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியது. நம்ம இந்த வா வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நம்மளால் கடந்து போக முடியாத ஒரு சில விஷயம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நிறைய விஷயம் இருக்குது. அதில் என் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமானது எதுன்னா, அது ஒரு சிலதை மட்டும் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் வந்து இறைவன் தான். அதாவது நமக்கு மேலே நம்ம இந்த வாழ்க்கையில் வாழ்கிறோம், நமக்கு தெரிஞ்சு நம்ம தேவையான லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுத்து வாழ்கிறோம், வாழ்ந்ததுக்கப்புறம் மரணிக்கிறோம். இந்த மாதிரியான ஒட்டுமொத்த நம்ம வாழ்க்கையிலையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரப்ட் பண்ணுறதுன்றது பார்த்தா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். இது எந்த அளவுக்கு ஒரு டீவியேஷன் ஆகும்னா, நம்ம வாழ்க்கையில் கடவுள் இருக்காருன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை. ஏன்னா கடவுள் ஒரு மேலே நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னா அது என் எப்படி நம்ம வாழ சொல்லுது, இல்லை நம்மளை எப்படி வேணாலும் வாழ சொல்லுதா அப்படின்ற மாதிரியான ஒரு அங்கே அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டீவியேஷன் இங்கே நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா செகண்ட் வாழ்க்கை எதுவுமே இல்லைன்னு ஆகிட்டா இந்த உலகத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கும் கடிவாளம் இல்லை, எனக்கும் கடிவாளம் இல்லைன்னா எந்த அளவுக்கு ஒரு வா ஒரு ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஃபஸ்ட்டு இன்டரப்ட் பண்ணுற ஒரே விஷயம் நம்ம சரியாக போகிறோம் இல்லை தப்பாக போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரே விஷயம் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமுமே மாறுது. அப்போது இறைவன் ஒருவனை நம்ம எந் எந்த அளவில் எடுத்து வச்சுக்கிறோம், நீங்களும் சரி நானும் சரி, வாழ்க்கையில் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், எல்லா விஷயத்தில் இருக்கவங்களுக்கும் தன் தான் நினச்ச எல்லா விஷயத்தையுமே அவங்களால பண்ணவே முடியாது. எல்லா விஷயத்தையுமே ஒரு ஒரு சில நேரத்தில் ஒருத்தர் பொய் பொய் பேசுகிறத அவங்களுக்கு அவங்களே அனுமதிச்சுக்கலாம். அது மாதிரியான எல்லா விஷயத்துலையும் சரி, நம்மளால் இன்ட்ர இன் அதாவது இண்டிபெண்ட்டாக எல்லா விஷயத்தையுமே பண்ண முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக நம்மளால் அப்படி பண்ண முடியாது. அப்படின்ற பட்சத்தில் இறைவன் இறைவன்றவன் ஒருத்தர் நமக்கு இருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அந்த அந்த இடத்துலேருந்து நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம இதில் ஃபஸ்ட்டு இறைவன்ற ஒரு விஷயம் நம்மளை எந்த அளவுக்கு இன்டரப்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இறைவன் ஒருவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டா அது நம்மளை எப்படி வழி வழிவகுக்குது? இப்போது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லவங்களாக இருக்கட்டும், சாரி நம்பிக்கை கொண்டவங்களாக இருக்கட்டும், இறைவன் இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே நீதி நேர்மை நியாயத்தை நம்ம ஒன்றா தான் பொதுவாக தான் பார்ப்போம். ஒருத்தர் பொய் சொல்லாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்துலையுமே நம்ம எல்லாருமே ச சரி சமமாக இருப்போம். இந்த எல்லா விஷயமுமே எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இறைவன்ற அந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மனிதனுடைய வளர்ச்சி இன்னைக்கு வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, இதே மாதிரி முன்னாடி இருந்து இருந்திருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் மக்களால் யோசிக்க முடியுது, பொய் சொன்னால் அது ஒரு தப்பான விஷயம், அடுத்தவங்களை ஏமாற்றினா அது ஒரு தப்பான விஷயம், நம்ம தாண்டோடித்தனமாக வாழ்ந்தால் அது ஒரு தப்பான விஷயம் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் முடியுது. இந்த விஷயத்த மனுஷன் சொல்லியிருப்பானா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தவங்களுக்கு தர்மம் கொடுத்தா, ஒருத்தவங்க இல்லைன்றவங்களுக்கு காசு கொடுத்தா அவங்க நமக்கு வந்து ஒரு நன்மைன்ற மாதிரி நம்ம மனசில் ஃபீல் ஆகுது. ஆனால் இந்த ஃபீலிங்கை வந்து ஒரு விஞ்ஞானத்தாலேயோ இல்லாட்டி நம்மளுடைய மனித அறிவுனாலேயோ சொல்ல முடியுமா? இதுதான் இதுதான் இதுக்கு தான் இதுதான் பர்டிகுலர் ரீசன் அப்படின்ற மாதிரி எந்த ரீசனுமே கிடையாது. ஏன்னா இந்த இந்த அறிவு இருக்கு இந்த அறிவு இருக்கே, இந்த அறிவு வந்து மனுஷனுக்கு எட்டாத ஒரு புலம். இந்த விஷயம் எப்படி இந்த உலகத்துக்கு கிடைச்சிது? நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொருத்தர் ஏற்ற இறக்கமாக ந நல்லது கெட்டதை நம்ம பார்ப்போம், கரெக்டு தானே? இந்த விஷயம் நம்மளால் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாத ஒரு விஷயம். இந்த இடத்துல தான் இறைவனே ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல இருந்து தான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்தோம் வந்தோம் வாழ்கிறோம், இறந்துறோம். இந்த மாதிரியான எல்லா விஷயமுமே நமக்கு எப்படி இருக்குன்னா எல்லாமே நாமளே பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் ஓடிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அது அசிம் எல்லாமே அசம்ஷன் தான். என்னோடதும் ஒரு விஷயம் நிரூபிக்கிற வரைக்கும் அசம்ஷன் தான். இறைவன் இருக்கான்ற எல்லா விஷயத்துலையுமே ஒரு அசம்ஷன் எடுத்தாலும் இதுக்கு ஆதாரம் இருக்குது, எவ்வளவோ ஆதாரங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஆதாரம் தான் நான் யதார்த்தமாக வாழ்க்கையில் யதார்த்தமாக சொன்னேன். நம்ம நம்ம கடைப்பிடிக்கிற நேர்மையான குணமாக இருக்கட்டும், பொய் பேசாத தன்மையாக இருக்கட்டும், இது எல்லா விஷயங்களுமே ஆதாரம். ஏன்னா மனிதனால் இதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. அவன் கண்டுபிடிக்கணும்னு நினச்சானாலும் அது அது எல்லா காலத்துக்கும் பொருந்தாத மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல இறைவன்றவன் அந்த அளவுக்கான குவாலிட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம எப்படி ஒருத்தர் எல்லாரும் சரிசமம் அப்படின்னு நினைக்கிறோம், எல்லா மனிதர்களுமே ஒரு தாய் மக்கள்னு சொல்கிறோம், எல்லாரும் சரிசமம்னு சொல்கிறோம். இந்த ஒரு விஷயத்த எல்லாருமே எடுத்துக்கிறோம் கரெக்டாக. அப்படின்ற பட்சத்தில் இறைவன் ஒருவன்னு சொல்லும்போது மட்டும் நமக்குள்ள ஒரு கேள்வி, இது ஒரு நெகட்டிவ் மைண்டு தான். ஸோ நம்ம சமுதாயத்தில் வாழ்கிறோம், வாழ்ந்ததுக்கப்புறம் பிறக்கும் போதே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். பிறக்கும் போதே நீங்கள் வந்து ஒருத்தன் சொல்லியே வளர்க்கப்படணும், ஒருத்தன் சொல்லியே எல்லா விஷயமுமே கரெக்டாக நடக்கணும். அப்போனா தான் உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்தை அந்நியமாக பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை பழகிட்டா, நான் பழகி இப்படியே வந்துட்டேன், இப்படியே வந்ததுக்கப்புறம் கரெக்டான விஷயத்தை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை. இது ஒரு நெகட்டிவ் மைண்டு தான். ஆனால் யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரி இறைவன் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருந்தான். ஆரம்ப காலகட்டத்தை யோசிச்சு பார்த்தா இறைவன் சொல்கிறான், மனிதர்களை நம்ம ஒரே சமுதாயமாக தான் படைச்சோம். அந்த இடத்துல அம் தாய் தந்தைக்கு வந்து இறைவன் ஒருவன் தான் சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து மக்களுக்கு மத்தியில் தானே அந்த இறைவனை பற்றின புரிதல்கள் மாறுச்சு. ஏன் இறைவன் இணை வைக்கிறது தவறுன்னு சொல்கிறேன்னா, இறைவனுக்காக இறைவனுக்கான எந்த ஒரு அந்த இடத்துல வந்து இறைவனுக்கு எந்த ஒரு கீழ்நிலையும் கிடையாது இணை வைக்கிறனால. ஆனால் இணை வைக்கிறனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே உங்களை இன்டர் பண்ணுறது இறைவன் தான் நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட இறைவன் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும், சாதாரணமாக பண்ணணும். உங்கள்கிட்ட காசு இருந்தால் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், பொய் சொல்லாமல் இருக்கணும், வாழ்க்கையில் எந்த கட்டத்துலையும் நேர்மை தவறாமல் வாழணும், அறநெறியாக வாழணும். இப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பார்க்கும்போது இது எல்லாத்துக்குமே ஆணி வேறா யார் இருக்கான்னா கடவுள் தான், இறைவன் ஒருவன் தான் இருக்கான். அப்படின்ற இறைவனை நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் உங்கள் கற்பனைக்கு எட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா அது எப்படி உங்களை ப உங்களை அதாவது அந்த யார் சொல்கிறாங்கன்றது மேட்டர் இருக்குல்ல. ஒருத்தவங்க ஒரு விஷயத்தில் எழுதி வைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண உங்களுடைய அப்பா இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க செய்தியை நீங்கள் படிக்கிறீங்க, இந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறத படிக்க இந்த மாதிரி நடக்கணும் ஒரு இடத்துல இப்படி நேராக போகும்போது நீங்கள் அங்கே பார்க்கக்கூடாது இங்கே பார்க்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு இடத்துல எழுதியிருக்குன்னா நீங்கள் செய்வீங்க. அதுவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லா புரிஞ்சவங்க உங்கள்கிட்ட சொல்லும்போது அப்போ வேறு மாதிரி பார்ப்பீங்க. அது மாதிரி தான் இறைவனுடைய ஸ்டேட்டஸ்ன்னு ஒன்று இருக்குது. இறைவனுக்கு நீங்கள் எந்த எந்த அளவில் ஒரு ஸ்டேட்டஸ் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்கும். இறைவனை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கைன்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த இறைவனுக்கு எப்படிப்பட்ட ஸ்டேட்டஸ் இறைவன் தான் சொல்லி காட்டுறான் தன்னை தன்னை பற்றி வேற யாருக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதை இறைவன் இந்த குரானில் சொல்லி காட்டுறான். இந்த குரானில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்பு வந்த எல்லா வேதங்கள்லையும், ஏன் தமிழில் கூட ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தானே சொல்லி காட்டுறோம். இந்த மாதிரியானதான் இறைவன் சொல்லி காட்டுறான். கூறுங்கள், அவன் இறைவன் ஒருவனே, அவன் எவரிடத்தும் தேவையற்றவன், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. அதாவது அவன் அவனுக்குன்னு மகன்களும் கிடையாதுன்னு சொல்கிறான். அவன் அவனும் அவனுக்கு மேலன்னு யாரும் கிடையாதுன்னு சொல்கிறான். அவனுக்கும் தக அதாவது தாய் தந்தைன்ற ரேஞ்சுக்கு அவனுக்கும் யாரும் இல்லைன்னு சொல்லி காட்டுறான். அவனுக்கு நிகராக யாரும் இல்லைன்னு சொல்லி காட்டுறான். ஸோ அவன் எல்லா பொருள்களையும் எல்லா பார்வைகளையுமே அவன் அடைகிறான், அவனையும் பார்வைகள் எதுவும் அடையாதுன்னு சொல்லி காட்டுறான். இப்படிப்பட்ட ஸ்தானத்தில் இப்படிப்பட்ட ஸ்டேட்டஸில் இருக்க இறைவன்ட்ட மட்டும்தான் ஒருத்தனால அஞ்சியோ எல்லாத்தையுமே பார்க்க முடியுமா இறைவனால் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயத்தையும் நினச்சா இல்லை, அதான் உண்மை சொல்கிறேன். இப்படி இருக்கிற உண்மையை நினச்சா உண்மையாக இப்படி இறைவன் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கட்டுப்பட்டே வாழ முடியும். அதை விட்டு நம்ம நம்மளுடைய கற்பனைகளுக்காக இறைவனுக்கு வடிவம் கொடுக்குறதோ அது மாதிரியான விஷயங்கள் நம்மளையும் அந்த நேரான பாதையை விட்டு டீவியேட் பண்ணும், மற்றவங்களையும் டீவியேட் பண்ணும். ஸோ இதில் இதுக்கப்புறம் குரான் நம்ம வாழ்க்கையில் பார்க்குற எல்லா விஷயமுமே இருக்கட்டும், ஒரு மரம் விதையிலேருந்து முளைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து அது காஞ்சு சருகாகிறதா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்தையுமே நம்மளால் குறை சொல்லவே முடியாது. ஏன்னா இறைவன்கிட்ட அந்த மாதிரியான குறை எதுவுமே கிடையாது. என் உடம்புலையும் இருக்கட்டும், நம்ம உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயமா இருக்கட்டும், இயற்கையாக நடக்கிற எல்லா விஷயத்துலையுமே நம்மளால் குறை சொல்ல முடியாது. அதை தாண்டியும் நம்மளால் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் ரெண்டாவது மரணன்றது. அந்த மரணத்தை தாண்டி நம்மளால் யாரும், நீங்களும் சரி நானும் சரி, என்ன தான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டாலும் அதை தாண்டி நம்மளால் ஃபேஸ் பண்ணாமல் நம்மளால் இருக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே சரியாக தான் போயிட்டுருக்கோமா இல்லை பண்ணுறோமா அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். சில விஷயங்கள் ரிலீஜியஸாக இருக்கவங்கள்ட்ட ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று, அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு சில விஷயங்களே போதும், எனக்கு இறைவன் வந்து கேட்டால் நல்லது பண்ணால் சொர்க்கத்தை கொடுக்குறான், கெட்டது பண்ணால் நரகத்தை கொடுக்குறான் அப்படின்றது நிறைய பேருக்கு அது மைண்டில் அது தாட் ஆகி ஓகே ஆகிடும். ஆனால் நிறைய பேருக்கு இது என்ன சின்ன குழந்தைத்தனமாக இருக்குது அப்படின்றான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு யோசிக்க தோணலாம். ஆனால் இறைவன் வந்து எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பார்க்குற எல்லா விஷயத்துலையும் குறை இல்லாமல் இருக்கு இல்லையா, அப்படிப்பட்டது தான் இறைவனுடைய விதின்னு சொல்கிறது. யாராலையுமே குறை சொல்ல முடியாது, நாளைக்கு உங்களாலையுமே குறை சொல்ல முடியாது. சில பேருக்கு சில தாட் போ ஓகேவாக தான் இருக்கும். ஏன்னா நம்மள இருக்கிறதுல உல ஒட்டுமொத்த உலகத்துலையும் பார்த்தா ஒரு எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே எல்லாருமே இன்னசென்ட்டாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இறைவன் இறைவன் சொல்லியிருக்க நிறையா விஷயங்கள் போதுமானது. அவங்களுக்கு அதுக்கு மேலே யோசிக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் பெருசாக யோசிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறவங்களும் பெருசாக யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா விஷயமுமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறது கிடையாது. இறந்ததுக்கப்புறமும் நீங்கள் நினச்ச மாதிரி தான் நடக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் உங்களுடைய நான் எல்லாத்தையும் கடந்து நான் யோசிக்கிறேன் அப்படின்ற ஒரு பார்வைக்கு அது மாற்றமானது. அதுக்கடுத்து இறைவன் உருவாக்கின இந்த குரான், இந்த குரான் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்பு இறங்கிய வேதங்கள் எல்லாத்தையுமே நான் இதில் இது வந்து உண்மைப்படுத்துதுன்னு சொல்கிறான். ஸோ எந்த அளவுக்கு நம்ம இறைவன் வந்து எதையுமே அந்நியமாக இல்லை. இன்றைக்கி இஸ்லாம்ன்ற ஒரு விஷயம் இருக்குன்னா இதை இதை பற்றி இறைவன் சொல்லும்போது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததெல்லாம் கிடையாது. இது எப்போது மனிதர்கள் இந்த இந்த உலகத்தில் காலடி எடுத்து வச்சாங்களோ அன்னைக்கு ரெண்டு பேருக்கு, அப்புறம் ஃபேமிலிக்கு, அப்புறம் ஊருக்கு, ப அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி உலக லெவலில் இறைவன் ஒவ்வொரு விஷயங்களையும் மனிதர்களுக்கு வழிகாட்டி கற்றுக் வழிகாட்டுதலாக கற்றுக் கொடுத்துறான். அந்த கற்றுக் கொடுத்த விஷயந்தான் நாலு பேர் இருக்கும்போது இறை தூதர்கள் வந்தாங்க. அதுக்கடுத்து இந்த உலகம் பல கோடி மக்கள் ஆனதுக்கப்புறமும் இறை தூதர் வந்தாங்க. அந்த வந்த எல்லா இறை தூதர்களுமே வேறு வேறு காலகட்டத்தை சேர்ந்த வேறு வேறு மொழி பேசுகிறவங்க. அவங்க ஒவ்வொருத்தருமே இறைவன் ஒரு ஒன்று சொல்லி தந் சொல்லி தந்தாங்க. அதே போல் மக்கள் அந்த இடத்துல அவங்களுடைய புழக்க வழக்கம் எப்படி இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி சட்டத்திட்டங்களையும் கொண்டு வந்தாங்க. அதே போல் தான் இன்னைக்கு இறுதி வேதமாக இறைவன் இந்த குரானை சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தில் எந்த லாஜிக் எடுத்தாலுமே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். எப்போ இஸ்லாமை பற்றி தெரிஞ்சுக்கிறோமோ அப்போது நீங்கள் எந்த ஒரு இப்போது இஸ்லாம்ன்றது அரபியில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க அந்நியமாக யோசிக்கிறாங்க. ஆனால் சான்ஸ்கிரிட்டை நீங்கள் அப்படி தானே அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ நீங்கள் பிறக்கும் போதே எல்லா விஷயமும் வந்துட்டால் அதை எடுத்துப்பேன், நான் வளரும்போது ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்தால் நான் எடுத்துக்க மாட்டேன்றது சரியான மைண்ட் இல்லை. எப்போவுமே எது சரி தப்பு அப்படின்னு பார்க்குறது மட்டும்தான் சரியானது. ஸோ இறைவன் வந்து அரபியில் நம்ம இதை ஓதுறது எதுக்குன்னா, இந்த குரான் வந்து கடைசியாக இறக்கப்பட்ட வேதம் அரபியில் தான் இறங்குச்சு. ஏன்னா அரபி மொழிக்கு ரீசனே இறைவன் சொல்லி காட்டுறான். முகமதுன்னா ஒரு முகமது நபின்னு ஒருத்தர் மனிதர் இருந்தார், அவருடைய மொழி அரபி. ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறது இறைவனுடைய கையில் இருக்குது. இதே விஷயம் தான் இங்கிலீஷ் பீப்புளில் யாராச்சும் தேர்ந்தெடுத்திருந்தாலும் இதே தான் சொல்ல போகிறீங்க. ஒரு வேறு ஏதாவது ஸ்பானிஷோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் தேர்ந்தெடுத்தாலும் சேம் விஷயம் தான் நீங்கள் டிபேட் வைக்க போகிறீங்களே தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தா இறைவன் இறைவன் வந்து ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கிறான், அது நமக்கு பிடிச்ச மாதிரிலாம் இல்லை. இறைவன் யாருடைய குவாலிட்டி தரமாக இருக்கோ அவங்கள தான் ஒவ்வொரு காலகட்டத்தையும் இறை தூதராக அனுப்புனா. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் கடைசியாக வந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு அரபி மொழி தெரியுன்றனால அவருடைய மனதை பலி பலப்படுத்தவும் அவர் மூலமாக இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வழிகாட்டவும் இறைவன் வந்து அவருடைய மொழியில் குரானை இறக்குனான். அந்த மொழியை இது இது வரைக்கும் குரானில் எந்த வேதங்களும் இல்லை எந்த வேத வரியும் மாறி போகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் அர அரபியில் தொழுகையில் ஓதுறோம். மற்றபடி எந்த இடத்துலையுமே அரபியை தான் முன்னெடுப்போம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஏன் அரபி மக்களை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக திட்டுறாங்க. யாருமே இந்த உலகத்தில் இருக்க யாருக்கும் இஸ்லாம்ன்றது சொந்தமே கிடையாது யாருக்கும். அதே போல் இஸ்லாமுக்குன்ற ஒரு லேபிளும் கிடையாது. தாடி வச்சாதான் அந்த மாதிரியான எந்த ஒரு லேபிளுமே இஸ்லாமுக்கு கிடையாது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மக்களில் இறைவன் வந்து ஒவ்வொரு விஷயத்த வச்சுருக்கான். அதே போல் தான் நபிக்குன்னு ஒரு வழிமுறை இருந்துச்சு, அதை பின்பற்றுறோமே தவிர்த்து அதுதான் லேபிள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இறைவன் ஒருவன்றதையும் மக்கள் எல்லாருமே யூனிட்டியாக இருக்கணுன்றதை மட்டும்தான் இறைவன் சொல்லி காட்டுறான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை இனி வரும் நேரத்தை பேசுவோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் குரானை படித்து பாருங்கள். இறை வாய்ப்பளித்த இறைவனுக்கு எல்லா புகழும்.